Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இந்த உலகத்துல நீங்க முருகர் மாதிரி வந்து சேட்டை பண்ற ஒரு தெய்வம் வந்து அப்பா அது என்ன பண்ணுவாருன்னா, நான் சொல்ல அவரே எவனோ ஒருத்தர் அனுப்பி நீங்க தாங்க முருகர். அருணகிரிநாதர் கிளியா மாறினார்ல, அந்த கிளி தான் சுகபிரம்ம ரிஷி. ஸோ மிகப்பெரிய தொடர்பு. அவர் முருகனை பெரிய அளவு வழிபட்டிருக்காரு. எல்லாரும் சுகபிரம்ம ரிஷின்னு சொன்னா பெருமாளை தான் வழிபட்டார், அவர் முருகனை பெருசா வழிபட்டிருக்காரு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலோட குருக்கள் சொல்றாரு, பெருமாளை கும்பிடுறவங்க முருகனை கும்பிட்டா வாழ்க்கை மாறுன்ற முதல் முறை நான் எப்பயோ கண்டுபிடிச்சேங்க, அதை நீங்க பேட்டியில சொன்னீங்க, அதை பார்த்து அவ்வளவு சந்தோஷங்க அப்படின்னாரு. இது உண்மை. ஆமாங்க சார், நாலுல இருந்து இளநீர் அபிஷேகம் பண்ண போற முருகருக்கு அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது இல்ல அப்படின்றாரு. எங்க இங்க வடபழனியில இருக்க முருகர் சேலம்ல இருக்கிற சேலம்ல மாயம்மான்னு ஒருத்தர் இருக்காங்கண்ணே, நீங்க அவங்கள போய் பார்க்கணுன்னு. அப்புறம் நான் மாயம்மா ரொம்ப நாளா பத்தி ப படிச்சுட்டு இருக்கேன் அவங்கள பத்தி. ஏன்னா இளையராஜா வந்து பேசின ரிஷிகள் சித்தர்கள்லயே இப்போ எனக்கு வந்து எந்த முருக பக்தி வேலை செஞ்சது யார் மூலியமா வேலை செஞ்சதுன்னா ஐயா மீனாட்சி சுந்தரம். அவர் பேசுறத கேட்கும் போது ஓ தலைவன் எப்படிப்பட்டவரா. சம்பந்தம் குருக்கள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் குரலை நீங்க திருப்புகழ் கேட்டீங்கன்னா முருகர் உங்க உடம்புக்குள்ள வந்துடுவார். அரை மனசோட எந்த விஷயமே செய்யாதீங்க. இந்த அம்மா வந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு காலி பண்ணி போறாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு அசரீரியா ஒரு கனவு வந்திருக்கு. அது ஒரு வாட்டி வரல, பல தடவை வந்திருக்கு. என்னன்னு வந்திருக்கு, கோவில்ல துணி எரிஞ்சுச்சுன்னா யாரும் பயப்பட்டு ஐயோ நம்மளுக்கு தெய்வ குத்தம் ஆயிடுச்சு அப்படிலாம் பயப்படாதீங்க. ஏதோ ஒன்று வேணா நம்ம போய் தச்சிக்கணும் அப்படின்னு அப்படி வாங்குறப்போ அதை பராமரிக்காம விட்டுருவாங்க. நீங்க அந்த சக்கரை சுத்தாம நிற்கும் போது உங்க வாழ்க்கை
நீங்க வந்து சமீபத்துல ஒரு காணொளி பதிவு செஞ்சிருந்தீங்க. யாரு உங்களுக்கு புடிச்ச கடவுளை பத்தி பேசும் பொழுது நீங்க ரொம்ப ரசிச்சு ரொம்ப லயித்து கேக்குறீங்களோ அவங்க சொல்ற விஷயத்தை எடுத்துக்கோங்க, அவங்க உங்களுக்கு கடத்துற விஷயத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு காணொளி போட்டிருந்தீங்க. ஏன் திடீர்னு அப்படி ஒரு காணொளி சார்?
அது காரணம் இருக்கு. அந்த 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 வீடியோ போட்டதுக்கு முக்கியமான காரணம் சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் நடந்த ஒரு சம்பவம் தான். அதுக்கு முன்னாடி என்னன்னா, என்கிட்ட நிறைய பேர் என்னை பார்க்குறவங்கன்னா, இப்போ நம்ம வீடியோ வந்து நிறைய வியூஸ் போகுது இல்லை, அப்போது எப்பயுமே மனிதன் வந்து அற்பமாக தான் யோசிப்பாங்க, எப்பயுமே மனிதன் வந்து மட்டமாக தான் யோசிப்பாங்க. உயர்ந்து யோசிக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இது நான் கர்மா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சது. அந்த உயர்ந்த குணம் வந்தால் மட்டும்தான் நம்ம கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து பத்து நாளைக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, நல்லா கேட்டுங்கம்மா. பத்து நாளைக்கு ஒருத்தருக்கு உட்கார வச்சு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறீங்க. பதினோராவது நாள் வந்து நீங்கள் ஒரு பிஸியாக மறந்துட்டீங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அப்போது தொண்ணூறு சதவீத மனிதர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன இவன் இன்னும் சாப்பாடு போட வரல, இவங்கிட்டலாம் நம்ம உட்காந்து சாப்பிடணும்னு விதி இருக்குது, எங்கே போயிருப்பான், ஒருத்தன் பசியாக இருக்கான் அவனுக்கு வர தெரியாதா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் சரி ஐயாவுக்கு ஏதோ வேலையாக இருக்குது போல இருக்குது வரல, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டு போன்னு நினை நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன பார்க்குறவங்க எல்லாமே இந்த பக்தி விஷயத்தை பணமாக்குறதுக்கு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, அது மூலயமா வியூஸ் போவோம், நீங்கள் ஏன் வெடி சேனலில் போய் பேசுகிறீங்க, இது மூலியமா வரணும்னாவே எனக்கு சிரிப்பாக இருக்கும். ஏண்டா இந்த உலகத்தில் நீங்கள் முருகர் மாதிரி வந்து சேட்டை பண்ணுற ஒரு தெய்வம் வந்து அப்பா அது என்ன பண்ணுவார்னா, நான் சொல்ல அவரே எவனோ ஒருத்தனை அனுப்பி நீங்கள் தாங்க முருகர், என் கனவுல நீங்கள் தாங்க முருகர், நீங்க எல்லாம் சொல்ல வச்சு நம்மளுக்கு ஒரு மாயையை கொடுப்பார், ஒரு தலைக்கணத்தை கொடுப்பார், ஒரு ஆணவத்தை வர வைப்பார். நம்மளால தான் இதெல்லாம் நடக்குன்ற அளவுக்கு உணர்த்துவார், நம்மளே நம்ப வைப்பார். நீங்கள் நீங்கள் அந்த எண்ணத்துக்கு மட்டும் போயிடவே கூடாது. முருகனை கும்பிட கும்பிட உங்கள் வாழ்க்கை மாற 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 ஒரு கட்டத்தில் வந்து நம்மளால தான் நடக்குதோ, நம்ம அதிர்ஷ்டம் தான் இது நடத்துது, நம்ம கோயிலுக்கு போகிறதா நடக்கலாம் ஒரு எண்ணத்தை வர வைக்கும். அப்போ என்கிட்ட வந்து இதை நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிங்கலாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஐயா எனக்கு அது தேவையில்லாத வேலை, என்னோட வேலை ஆன்மீகம், சினிமா, இந்த ரெண்டு தான். தொழில் வருமானத்துக்கு சினிமா இருக்குது, நான் வினியமாக விநியோகம் பண்ணுறேன், ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வருமானம் வருது. எனக்கு முருகர் கொடுத்த வேலை வாழ்க்கை ஃபுல்லாகவே நீ முருக பக்தங்கள்லாம் வாழணும், முருக பக்தியை கடத்தி கொண்டு போகணும், எளிய பக்தியை கொண்டு போகணுன்றது என் வாழ்க்கை. ஸோ அதை நான் பதிஞ்சிட்டு இருக்கேன். இதில் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா, சேனல் ஆரம்பிச்ச அப்புறம் முதல்ல உங்களுக்கு ஒரு பொறாமை வரும். மனிதன் அழிவே ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா பொறாமையிலேருந்து ஆரம்பிக்கும். நம்ம சேனலில் நல்லா வியூஸ் போகுது, வியூஸ் போகல, அந்த சேனலில் வியூஸ் அதிகமாக போகுது, இவன் நல்லா பேசுகிறானே அவன் நல்லா பேசுகிறானேன்ற ஒரு பொறாமையோட அழிவே வந்து உங்களோட மொத்தமாக சரிவை கொண்டு போகும். எனக்கு தெரிஞ்சு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சவங்களாம் இப்போ அந்த வேலையில தான் இருக்காங்க. வியூஸ் வரதுக்கு என்ன பண்ணணும், ச மக்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் உலகமே அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எல்லா எல்லாம் வரவங்க எல்லாம் பக்குவமாக சொல்லி அனுப்புவேன். ரொம்ப நன்றிங்க உங்கள் அட்வைஸுக்கு. ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரா, நீங்கள் ஏன் இங்கே ஒரு இடத்துல மடம் மாதிரி போட்டு உட்காரக்கூடாதுன்னாங்க. நான் சொன்னேன், ஏங்க இதுவா என்னோட வேலை, முருகர் என் வாழ்க்கையில் என்ன நடத்துறான்றது அவரே முடிவு பண்ணிடுவார், நான்லாம் எதுவுமே முடிவு பண்ணக்கூடாது. முருக பக்தனுக்கு ஒரு பிரச்சனைனா சொல்கிற அளவுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்காரா, அடுத்து முருகர் அதை உணர்த்துவார். ஸோ நான் பக்குவமாக எல்லாருக்கும் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அப்போது முருக பக்தர்கள் மாநாடு ஒன்று நடத்துறாங்க, சேலம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. அப்போ ஒன்றாந்தேதி நடக்குது அது. பொதுவாகவே நான் அமாவாசைக்கு முன்னாடி நாளும் பின்னாடி நாளும் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்க. எனக்கு மற்றவங்களுக்கு எப்படி, எனக்கு வந்து அது ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இது கொடுக்குன்னு ரொம்ப அலர்ட்டாகவே இருப்பேன். நீங்கள் இப்போ நான்லாம் வந்து கடைசி வரைக்கும் வாழ்க்கை ஃபுல்லாகவே அலர்ட்டாக இருக்கணும், ஜாலியாக சந்தோஷமாக எங்கே இருக்கவே கூடாது. நான் வாங்கிட்டு வந்து வரேன். அப்படி எந்த விஷயமும் செஞ்சாலும் ரொம்ப கவனமாக செய்யணும், ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அப்படி இருக்கும்போது நான் அதில் ரொம்ப கவனம் போகிறோம். ஆனால் முருகர் தானே இருக்காரு, நம்மளுக்கு முருகர் சம்மந்தம் போகிறோம், முருகர் பார்த்துக்க போகிறான்ற தைரியத்தில் நான் கிளம்பி போயிட்டேன். போனதுக்கப்புறம் அடுத்த நாள் நிகழ்ச்சி, ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி முடிச்சு நைட்டே திரும்பி வர மாதிரி தான் பிளான். அதே மாதிரி நான் அமாவாசை அன்றைக்கி பெரும்பாலும் எங்கேயும் பயணிக்க மாட்டேன். சேலம் சுகவனேஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னோட குருநாதர் ஜெயக்குமார் அண்ணன் சொல்றார், உனக்கு அந்த கோவில் போகணும் கோபி, போயிட்டு வான்றார். அவர் பேரை தான் சொன்னார், தவிர ஊரை சொல்லவே இல்லை. நானும் சுகவனேஸ்வரர் சுகவனேஸ்வரன் தேடி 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 பார்ப்பேன், அதுக்கப்புறம் விட்டுருவேன். அப்போ அவர் தான் சொன்னார் சேலம்ல இருக்கு சுகவனேஸ்வரர்னு. சுகபிரம ரிஷி வந்திருக்காரு. எனக்கு சுகபிரம ரிஷிங்க ஒரு பெரிய தொடர்பு இருக்கு, அது தனியாக நான் சொல்றேன். அருணகிரிநாதர் கையில அருணகிரிநாதர் கிளியா மாறினார்ல, அந்த கிளி தான் சுகபிரம ரிஷி. ஸோ மிகப்பெரிய தொடர்பு. அவர் முருகனை பெரிய அளவு வழிபட்டிருக்காரு. எல்லாரும் சுகபிரம்ம ரிஷின்னு சொன்னா பெருமாளை தான் வழிபட்டார், அவர் முருகனை பெருசாக வழிபட்டிருக்காரு. அதே மாதிரி திருப்பதியில இருந்து ஒரு அம்மா வந்தாங்கன்னு சொன்னாலும் அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க சொன்னது சத்தியம், எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்க முருகர் இருக்காரு, எங்கெல்லாம் முருகர் இருக்காரோ அங்க பெருமாள் இருக்காரு.
ஆமா சார்.
பெருமாளை கும்பிட்றவங்க முருகனை கும்பிட்டு நாங்கள் சந்தோஷப்பட்டு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். கோவில் குருக்கள் சொல்லுவார் அண்ணாக்கிழங்கு பெருமாள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலோட குருக்கள் சொல்றாரு, பெருமாளை கும்பிட்றவங்க முருகனை கும்பிட்டா வாழ்க்கை மாறுன்ற முதல் முறை நான் எப்பயோ கண்டுபிடிச்சேங்க, அதை நீங்கள் பேட்டியில் சொன்னீங்க, எனக்கு அதை பார்த்து அவ்வளோ சந்தோஷங்க அப்படின்னாரு. இது உண்மை. அப்போது சுகவனேஸ்வரர் கோயில் இப்போ போகணும் அப்படின்னு பிளானு. இந்த நிகழ்ச்சிக்கு போன்றப்போ விஜய்னு ஒரு தம்பி இருக்கா அப்படி. அந்த விஜய்க்கும் ஒரு பெரிய முருக பக்தி இருக்கு, முருக சக்தி தொடர்புல இருக்கு. ஏன்னா கடந்த தடவை நான் சேலம் போகும்போது என் கனவுல முருகர் வந்து இளநீர் கேட்டாரு, இந்தாங்க வடபழனி முருகருக்கு போய் இளநீர் எடுத்துட்டு போய் கொடுங்கன்றாரு. நான் சொன்னேன் முருகருக்கு இளநீர்லாம் பண்ண மாட்டாங்க, ஏங்க நீங்க எடுத்துட்டு போங்கன்னு. இல்லை இல்லைங்க முருகர் கேட்டாருங்கன்னா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான், எனக்கு தெரியாது எடுத்துட்டு போங்கன்ட்டார். கரெக்டாக இவர் இளநீர் வாங்கிட்டு காரில் வச்சுட்டோம். காரில் வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு கோயிலுக்கு போகும்போது இவர் இளநீர் கொடுத்து ஞாபகம் வருது. ஆஹா இளநீர் கொடுத்தாரு, எதுக்கு ஒரு வாட்டி கோயிலில் போய் கேட்பேன்னு சொல்லி நான் உள்ளே போயிட்டு முருகர் இளநீர் அபிஷேகம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கப்போ ரமேஷ் குருக்குன்னு ஒருத்தர் இருக்காரு. ஆமாங்க சார், நாலுலேருந்து இளநீர் அபிஷேகம் பண்ண போகிறேன் முருகருக்கு, அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுல்ல அப்படின்றாரு. எங்க இங்கே வடபழனியில் இருக்க முருகர் சேலம்ல இருக்கிற ஒரு பக்தன் கனவுல போய் கேட்டிருக்காருன்னா அப்போ பார்த்துங்க. அப்போ அந்த விஜய் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு இவ்வளோ அரளி பூ எடுத்துட்டு வர்றாரு, ஒரு பை ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட வந்து முருகர் கொடுக்க சொன்னாருன்னு கொடுத்துட்டாரு. நான் சொன்னேன், ஏங்க நான் போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் சென்னை, இந்த பூலாம் வாடிடும், எதுக்கு என்கிட்ட கொடுத்து இங்கே இருக்கிற முருகர் கோயில் கொடுங்க. எனக்கு தெரியாது, அதே இளநீர் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியாதுங்கண்ணா, உங்ககிட்ட கொடுக்க சொன்னார், கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நானும் சரி பூ கொடுக்குறால வேணாம் வாங்க மறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி என்னோட உதவியாளர் காரில் வச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ காலைல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, அண்ணா சேலமில் மாயம்மான்னு ஒருத்தர் இருக்காங்கண்ணே, நீங்கள் அவங்கள போய் பார்க்கணுன்னப்போ நான் மாயம்மா ரொம்ப நாளாக பற்றி ப படிச்சுட்டு இருக்கேன் அவங்கள பற்றி. ஏன்னா இளையராஜா வந்து பேசின ரிஷிகள் சித்தர்கள்லேயே மாயம்மா, ரமண மகரிஷி, கோடி ராம கோடி சுவாமிகள் இவங்களை பற்றி மட்டும்தான் பெருசாக பேசியிருக்கார், வேறு யாரை பற்றி அவர் பேசல. அப்போ மாயம்மா பற்றி நான் நிறைய அற்புதம்லாம் உணர்ந்திருக்கேன், நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் ஆசை மாயம்மா பற்றி போகணுன்ட்டு. என் விதி சேலமில் தான் அவங்க இருக்காங்கன்றது மறக்க வச்சிருச்சு. அந்த எங்கே ஞாபகப்படுத்தி விஜய் மூலியமாக ஞாபகப்படுத்தப்போ ரைட்டு, அப்போ நம்ம அமாவாசை நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு. அப்போ எனக்கு தெரியும் இந்த விஜய்கிட்ட ஏதோ ஒரு முருக சக்தி இருக்குது, இவரெல்லாம் நம்மளை க கடத்தி கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு கருவி. நான் எப்படி நிறைய பேர் முருக பக்தர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்ற மாற்றத்தை கொண்டு வரணும், அப்போ என் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர ஒரு கருவி தான் அந்த விஜய். சூப்பர் விஜய். நாளைக்கு காலைல நான் மாயம்மா சமாதிக்கு போயிட்டு நான் வணங்கிட்டு போகிறேன். அப்போ ஈவினிங் நிகழ்ச்சிக்கு போகிறேன். போகும்போது பார்த்தா உள்ள முருகர் படம் இருக்குது, பூலாம் போட்டிருக்கு. ஏறும் போதே எனக்கு ஆஹா முருகர் இருக்கார், அந்த நம்ம வண்டியில் பூ இருக்கே, அந்த பூ தான் இந்த முருகருக்குன்னு சொல்லி கார்லேருந்து எடுத்துட்டு வர சொல்லி அந்த மொத்த உதிரி போய் முருகருக்கு போட்டுட்டு இதை நான் மேடையிலையும் சொன்னேன். எப்படி பாருங்க முருகர் வந்து இந்த விஷயத்தை நம்ம கையால் செய்யணும்னு சொல்லி அதுக்குண்டான ஒரு ஆளையும் அமைச்சு அதுக்குண்டான பொருளையும் கொடுத்துருக்காருன்றது அங்கே மேடையில் சொல்லி அவங்க முன்னாடியே சொல்லி நான் போட்டேன். அப்போ அந்த விஜயம் வந்திருந்தார். அப்போ சேலம் சுகவனேஸ்வரர் போகும்போது அங்கே சுகபிரம்ம ரிஷி எல்லாத்தையும் தரிசனம்லாம் பார்த்து முடிச்சுட்டு தியானம் பண்ணேன். அங்கே வந்து தியானம் வந்து ரொம்ப பெரிய ஃபேமஸ். அந்த அந்த கோவிலில் வந்து தியானம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு பவர். இப்போ திருவிடைக்கழி எப்படி சொன்னோம் அந்த மாதிரி அவங்க சக்தி இருக்குது. இதை விட ஒரு நூறு மடங்கு சக்தி திருவிடைக்கழியில் இருக்குது அந்த தியானத்துக்கு. நான் அடுத்த நேர்காணல் அதை சொல்கிறேன். அப்போ தியானம் பண்ணுறப்போ எனக்கு ஒரு உத்தரவு வருது. சில விஷயங்கள் பண்ணி முடிச்சப்பறம் அங்கே நிறைய முருக பக்தர்கள் வந்து சந்திச்சாங்க சேலம் சுகவனேஸ்வரில். எல்லாருமே கேட்டது என்னென்னா, இவங்க இதை சொல்கிறாங்க, அவர் ஒரு வீடியோவில் அதை சொல்கிறாரு, எதை ஃபாலோ பண்ண எங்களுக்கு தெரியல அப்படின்றப்போ எனக்கு அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஒரு காலத்தில் அந்த மாதிரி தான் குழப்பத்தில் இருந்தேன். இப்போ எனக்கு வந்து எந்த முருக பக்தி வேலை செஞ்சது, யார் மூலியமாக வேலை செஞ்சதுன்னா ஐயா மீனாட்சி சுந்தரம். அவர் பேசுகிறத கேட்கும் போது, ஓ ரைட், தலைவன் எப்படிப்பட்டவரா, முருகர் இப்படியான ஒரு ஆளா. இப்போ நீங்கள் பேட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பேட்டி நிறைய சேனலில் வருது, நிறைய கொடுத்துருக்காரு. அவரெல்லாம் பெரிய அளவுக்கு போற்றி மகிழ வேண்டிய ஒரு ஆள், பெரிய லைப்ரரி அவர். அவரெல்லாம் ரொம்ப பாதுகாக்கணும். முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து அவரோட ஸ்பீச்சை லைவாக கேட்க முடியல, ஆனால் அதுக்கப்புறம் காணொலி மூலயமா கேட்டேன். ரொம்ப போட்டு கிருபானந்த வாரியார் ஐயா மாதிரி ஒரு பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அவர். அவ்வளோ விஷயங்களை வச்சுருக்காரு. அப்போது இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் இதை பதிவு பண்ணுன்னு சொல்லி எடுக்கப்பட்ட காணொலி தான். என்னென்னா இப்போ எத்தனையோ பேர் வந்து திருப்புகழ் பற்றி பாடியிருக்காங்கம்மா. திருப்புகழ் பற்றி பாடாத ஆட்கள் கிடையாது. ஆனால் சம்பந்தம் குருக்கள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் குரலை நீங்கள் திருப்புகழ் கேட்டிங்கன்னா முருகர் உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடுவார். அதில் ஒரு பாட்டு பாடிப்பார், சரணம் சரணம் முத்தையா, அந்த பாட்டு இப்பயும் இருக்குது. அவர் எல்லா பாட்டும் பாடுகிற திருப்புகழ். அவர் பாட்டை கேட்கும்போது என் மனம் ஆயிடுச்சு இல்லை. அந்த மாதிரி இப்போ சபரிமலை ஐயப்பனை பற்றி எத்தனையோ பேர் பாடியிருக்காங்க. ஆனால் வீரமணி ராஜு பாடுற மாதிரி பள்ளிக்கட்டு சபரிமலைக்குன்னு ஒரு பாட்டு மாதிரி வேறு யார் பாடியும் அந்த அந்த உயிர் வரல அதில். அந்த மாதிரி யார் பேசுறதுனாலும் கேளுங்க, இவர் தான் முருக பக்தியில் சிறந்தவர், இவர் உயர்ந்தவர், இவர் நடுநிலையானவர், இவர் தாழ்ந்தவர்னு கிடையாது. யார் பேசுறதுனாலும் கேளுங்க. யார் பேசும்போது உங்கள் மனசு ஒரு லயப்பட்டு நம்மளோட பிரச்சனைக்கு அவர் மூலயமா ஒரு சொல்யூஷன் வந்து அப்படி வருது, அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கன்னு அங்கே போன வீடியோ பொண்ணு உத்தரவு வந்துச்சு. அப்படி போட்ட காணொலி தான் அந்த காணொலி. நிறைய பேருக்கு அது மிகப்பெரிய தெளிவை கொடுத்துச்சு. எல்லாருமே சொன்னாங்க, ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன், இவங்க சொல்கிறத கேட்கணுமா அவங்க சொல்கிறத கேட்கணுமா அப்படின்ட்டு இது ஒரு பெரிய அளவுக்கு உதவியாக இருக்குன்ட்டு. அதுவும் முருகர் செயல் தான். ஸோ அப்படி பதிவு பண்ண காணொலி தான் அது.
சார், சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் அந்த அனுபவங்களை பத்தியும் நீங்க வந்து ஒரு வீடியோ யாரு பேசுறதை நீங்க ரசிச்சு கேக்குறீங்களோ அவங்க சொல்ற விஷயங்களை உங்களோட பக்திக்கு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான.
இல்லை ரசித்து கேட்கறத தாண்டி உங்களுக்கு கனெக்ட் ஆகும். உங்கள் சோல் வந்து அவங்க சொல்கிற விஷயத்தோட கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பா.
உங்கள் முருக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் அவங்க சொல்கிற விஷயத்துக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும். அது மூலயமா உங்கள் வாழ்க்கை மாறுதல். அதை பிடிச்சிக்க.
இன்னொன்னு வந்து மாயம்மா அவங்கள பத்தின விஷயங்கள், அங்க போய் உங்களுக்கு கிடைச்ச அந்த அனுபவங்கள், அங்க நீங்க சந்திச்ச அந்த முருக பக்தர்கள்னு சொல்லி அவங்கள பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. சார், நீங்க வந்து எனக்கு ஒரு பதிவு அனுப்பிச்சிருந்தீங்க சார், அந்த பதினோரு வயது பெண் மாதிரியான விஷயம், அது என்னது சார்?
சேலம்லேருந்து சென்னை திரும்பிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எப்பயுமே எனக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கால் வந்தாலே நான் வந்து எடுத்துருவேன். எதுக்கோ ஒரு அவசரத்துக்கு அடிக்கிறாங்க. பெரும்பாலும் இப்போ நான் ஃபோனே ஆஃப் பண்ணிடுறேங்கம்மா. என்னென்னா நம்ம இந்த முருக பக்தியில் போக போக மனம் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கணும். இந்த ஃபோனே யூஸ் பண்ணவே வந்து பிடிக்க மாட்டேங்குது. புதுசாக தியானத்திலே உட்காருன்ற ஒரு எண்ணம் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. இல்லை தனியாக பயணித்தா கூட முருகர் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயத்தை தேடணும், அது அதை பற்றி பேசுன்றப்போ நடுவில் கரெக்டாக நான் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் ஆன் பண்ணுவேன். பன்னெண்டு மணிக்கு ஃபோன் ஆன் பண்ணோன்னே ஒரு நாலாவது கால் இந்த அம்மா வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
எதடா அடிச்சுட்டே இருக்காங்க. நான் அப்போ வந்து இப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணுற முருக பக்தர்கிட்ட கேட்பேன், பதினோரு ஃபோன், ஒரு அம்மா இருபத்தி ரெண்டு வாட்டி எனக்கு அடித்தாங்க. அம்மா இருபத்தி ரெண்டு ஃபோன் அடிக்கிறீங்களா, உங்களை மாதிரி ஒரு முருக பக்தர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கால் பண்ணுறப்போ அவங்க கால் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, வாட்ஸ்அப் காலு அப்படின்றப்போ அவங்களோட அவசரம், அவங்களுக்கு உண்டான பிரச்சனை. எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி என்னென்னா, ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு திருப்தியாக கிடையாது. அந்த முருக பக்தனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொ பேசுகிறப்போ அவனுக்கு அதை சொல்யூஷன் சொல்லி அவங்களை ஒரு ஹாப்பியாக மாற்றி கொண்டு போகிறோம்ல, அதில் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய திருப்தி இருக்குது. அது வந்து முருகர் நம்மளுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கருணையோட வடிவம் தான் அது. அதில் அவ்வளோ மனசு நிறைவாக இருக்கும். அந்த வயிறு எவ்வளோ ஃபுல்லாகும் போது ஒரு திருப்தி இருக்கும், அந்த மனம் நிறைவாகிறப்போ ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ இந்த அம்மா என்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பொண்ணு இறந்துருச்சிங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. என்னங்கம்மா சொல்கிறேன், எதுக்காங்கம்மா? பிரியாணி வாங்கி தரலன்னு சொல்லி தற்கொலை பண்ணி. என்னங்கம்மா பிரியாணி அம்மா, சும்மா சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கள், என்கிட்ட மறைக்காதீங்க எதுவுமே. ஆமாங்கய்யா, என் பொண்ணு பதினோரு வயசு பொண்ணுங்கய்யா, பிரியாணி கேட்டால் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்றப்போ எனக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. அம்மா இதுக்காகலாம் இருக்காது, வேற ஏதாவது ஒரு ஊழ்வினை இருக்கும், ஏதாவது ஒரு கர்ம வினை இருக்கும், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்து என்கிட்ட சொல்லுங்கன்றப்ப ஆமாங்க, நான் வந்து இந்த காணொலி பார்க்குற எல்லா முருக பக்தர்களுக்கும் சொல்கிறேன், முருக சக்தியும் உங்கள் குலதெய்வ பக்தியும் உங்களோட முன்னோர்களும் ஏதாவது ஒரு அசரீதியாக ஒரு விஷயத்தை காட்டுவாங்க எப்பயுமே. கால் தடராக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு போக வேண்டாம்னு இருக்கட்டும், அரை மனசோட எந்த விஷயமே செய்யாதீங்க. இந்த அம்மா வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடு காலி பண்ணி போகிறாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு அசரீதியாக ஒரு கனவு வந்திருக்கு. அது ஒரு வாட்டி வரல, பல தடவை வந்திருக்கு. என்னென்னு வந்திருக்கு, இந்த இடத்த விட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போனீங்கன்னால் உங்கள் அப்பா அம்மா பொண்ணு ஒரே பொண்ணு, உங்கள் மூணு பேரில் யாராவது ஒரு இழப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அசரீரி கனவு வந்திருக்கு இந்த அம்மாவுக்கு. இது அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்காங்க. அவருக்கு பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வா போகலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வா போகலான்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி இவங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு இவங்க அந்த பொது வீட்டுக்கு போயிருக்காங்க. அதே ஒரு திங்கக்கிழமையில அந்த பொண்ணு வந்து ஏதோ பிரியாணி கேட்டிருக்காங்க. அவங்க கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு இப்போ வேண்டாம், இப்போ விரதம் முடிஞ்சு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு வாக்குவாதம் ஆயிருக்கு. அந்த வாக்குவாதத்தில் அந்த பொண்ணு போயிடுச்சு. அவங்க சொல்கிற அப்பயே கரெக்டாக அம்மாவை சொன்னீங்க. அந்த அம்மா பேசும்போதே சொல்கிற, அம்மா உங்கள் பொண்ணு எங்கேயுமே இல்லை, உங்கள் கூட தான் இருக்குது, நீங்கள் அடுத்த குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்கள், ட்ரீட்மெண்ட்லேயாவது போங்க, கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து உங்களுக்கு திரும்ப அந்த பொண்ணு பிறக்கும், நீங்கள் சாகிற வரைக்கும் அந்த பொண்ணை தெய்வமாக நினச்சி கும்பிடுங்கம்மா, உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பாதிப்பை தான் அந்த பொண்ணு வாங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல ரொம்ப அழுதாங்க. ப்ளஸ்ஸு வந்து அந்த அவங்க அப்பாவோட அம்மா வந்து இறந்துட்டாங்க. அவங்க தான் இந்த அம்மா இவங்க வந்து பொண்ணாக பிறந்திருக்காங்க. ஸோ அது அது இப்போ அந்த கர்மவினையை பற்றி நம்ம சொன்னோன்னா அது மற்ற எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுக்கும். அதனால் அது வேண்டாம். மேலோட்டமாக சொன்னோன்னா நீங்கள் என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு அசரீரி உணர்த்துதுன்னா அதை கேளுங்க. சலனமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அமைதியாக இருங்க, தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். பரபரப்பாக எந்த வேலையும் செய்யாதீங்க, பரபரப்பாக எங்கேயும் கிளம்பாதீங்க. எங்கள் அம்மா நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் அவங்க ஒரு நிப்பா சொல்லிட்டாங்கன்னா நான் நிப்பாட்டிடுவேன். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு தான் அந்த விஷயத்தை பற்றி யோசிப்பேன். இல்லை போகிறதாலும் சரி, யார் மூலியமாக நம்ம குலதெய்வ சக்தியை வந்து சொல்லும், உங்கள் முருக பக்தியை வந்து சொல்லும். அதை நீங்கள் உணரணும். அதை அசட்டை பண்ணிட்டு போகக்கூடாது. அசால்ட்டாக நம்ம போவோம்ல, பார்த்து சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களே, ஏ அதெல்லாம் மூட நம்பிக்கைடா வாடா போகலான்னு சொல்லுவாங்கல்ல.
அந்த மாதிரி போகாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் மனசை சாந்தப்படுத்தி நீங்கள் உட்காந்திங்கனாலே அது செய்யலாமா வேண்டாமான்னு இருக்கும். ஸோ அப்படி தான் அந்த அம்மா சொன்னதை வந்து அவங்க வீட்டுக்காரர் மதிக்காமல் போனதுனால் இழப்பு வந்திருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அது ஏதோ ஒரு சக்தி மாற்றிருக்கும். இப்படி உங்களுக்கு எந்த சக்தி சொல்லிச்சோ அதே சக்தி அந்த இழப்பை வந்து இப்போ எனக்கு பெருசாக வர்றது எப்படி இந்த குரங்கடியோட போச்சோ அந்த மாதிரி அவங்களுக்கு வேற என்ன கர்மா மாற்றிருக்கும். அதுக்கு ஈக்குவலான வேற ஒரு வேதனை வந்திருக்கும். அதனால தான் நீங்கள் பண இழப்பு ஏற்படணும் எல்லாருக்குமே சொல்லுவேன், நீங்கள் பண இழப்பு ஆகணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பீங்க, பண இழப்போட போச்சுன்னு சந்தோஷப்படுங்க. பணம் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம், நோய் வந்து படுத்தீங்கன்னா யார் பார்ப்பா? ஸோ அதனால் எப்பயுமே இறைவ சக்தி உங்களை உணர்த்துறத வந்து நீங்கள் உணருங்க, அதை தட்டி விட்டு போகாதீங்க. அதுதாங்க அந்த அந்த அதுக்கு உண்டான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார். நம்ம ஒரு அமைதியான சூழல்ல இருக்கும் பொழுது அந்த அசரீரி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பா வந்து சில விஷயங்களை கடத்தும்.
ஆமாம், சொல்லும் உங்களுக்கு கடவுள். நீங்கள் முருக பக்தியில் மிகப்பெரிய ஒரு பேரதிசயமே இதுதான். நீங்கள் முருக பக்தியை தாண்டி முருக சக்திக்குள்ளே போகும்போது உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பார். எங்கேயாவது ஒரு இடத்துல காப்பாற்றும், ப்ரொடெக்ட் பண்ணவும் செய்வார். அதை நம்ம உணராமல் இருப்போம். அந்த உணர்ந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இழப்புகள் நம்ம வாழ்க்கையில் வர்றது குறையும்.
சார், இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த விளக்கு ஏத்தும் பொழுது வந்து துணி எரியறது இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நடக்குதுல்ல சார்?
ஆ, அது ஒன்று இருக்குங்க மேடம். அதையும் கர்மா ரிசர்ச்சில் பார்த்தேன் நான். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். அம்மா வந்து வடபழனி கோவிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களும் என் வீடியோ பார்த்துருக்காங்க, என்னை பார்க்கணும் பல தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போது வடபழனி கோவிலுக்கு போகிறாங்கன்னு சொல்கிறப்பயே ரைட்டு. நம்ம முருகர் வடபழனி முருகர் எப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு சில தெய்வங்கள்லாம் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் தானே வரம் கொடுப்பாங்க, பார்த்ததுக்கப்புறம் வரம் கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் வேணதுக்கப்புறம். வடபழனி முருகர் வந்தோடனே டெஸ்ட் வச்சிருவாரு. டெஸ்ட் வச்சு பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் கொடுப்பாரு. அவர் வந்த உடனே இவன் இவன் எதுக்கு வந்திருக்கான், இந்த பக்தி எந்த அளவு பக்தி, தண்டிக்கல மாட்டார். வந்தவொடனே டெஸ்ட்டை வச்சு உனக்கு மனசு சலனப்படுதா சஞ்சலப்படுதான்னு பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தெய்வம் வடபழனி ஆண்டவர். ஏன்னா சாதுக்களால் உருவாக்கப்பட்ட கோயில். கலியுகத்தில் சாதுக்களால் உருவாக்கப்பட்டு பழனி இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இது வடபழனி பேரே கிடையாது. தென்பழனிலேருந்து இங்கே முருகர் பார்க்க வந்தார் தான் வடபழனின்னு பேர் வந்துச்சு. தென்பழனி தூரம் இருந்து வடபழனி வந்தின்றான்னு இருக்குது. அப்போ அந்த அம்மா வடபழனி கோயிலுக்கு போகிறன்றப்ப எனக்கு ரைட்டு, இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு ஒரு டென்ஷனாக ஒரு விஷயம் வரப்போது, பயப்பட போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அப்படியே நடக்குன்னு நான் வந்து இது பண்ணவே இல்லை. விஷயம் பேசணுமா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அம்மா சொன்னோன்னே, ஐயா நான் வந்து விளக்கேற்றும் போது என்னோட துப்பட்டா வந்து எரிஞ்சிருச்சு, எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோ வேதனை ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மா வேதனை அடையாதீங்க, உங்கள் முருக பக்திக்கு முருகர் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் அது. இந்த வேதனை அடைஞ்சிங்கல்ல, கோயிலோட முடிஞ்சிருச்சு, இல்லை அது வேற வேதனையாக வந்திருக்கும். உங்கள் கர்மாவை முருகர் மாற்றிட்டார், அதுதான். அதனால இந்த கோவிலில் துணி எரிஞ்சிச்சுன்னா யாரும் பயப்பட்டு ஐயோ நம்மளுக்கு தெய்வ குத்தம் ஆயிடுச்சு அப்படிலாம் பயப்படாதீங்க. ஸோ உங்களோட உங்களோட பக்திக்கு முருகர் இல்லை அந்த தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கிடைக்கிற நல்லதையும் உங்களுக்கு வரப்போகிற நல்லதையும் உணர்த்துக்கு தான் அப்படி செய்கிறாங்க. அதோட உங்கள் கர்மா கழிஞ்சிருச்சு. நீங்கள் வேதனைப்பட்டிருப்பீங்கல்ல, ஒரு பயம் ஆயிருப்பீங்களா, ஒரு உயிர் பயம்னு ஒன்று வரும் இல்லை. நீங்கள் வந்து நான் நிறைய பேர் ஜோதிடர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் பயமுறுத்தாதீங்க மக்களை, சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு உயிர் அந்த ஆன்மா வந்து நடுங்கும், அது கூட கர்மா தான். அந்த ஆன்மா நடுங்குது, விளக்கு எரியும் போது நம்மளுக்கு துணி எரிஞ்சிருச்சே என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுறப்போ அந்த கர்மா மாறிடும். அதனால் இறைவன் உங்களுக்கு அடுத்து நல்லதாக ஒரு கொடுக்க போறாரு, ஒரு ஒரு சிறு ஆரம்பம் தான் அது. அதனால் யாருமே பயப்படாதீங்க. அந்த விளக்கு ஏற்றும் போது இப்படி ஆயிடுச்சு, தீ வந்து காயம் பட்டுருச்சு, நெருப்பில் என் புடவை எரிஞ்சிச்சுலாம் பயப்படாதீங்க.
கண்டிப்பா இதை பாக்குறவங்களுக்கு வந்து இதெல்லாம் நமக்கு வர்ற வேதனை தான்,
இது நான் வந்து சும்மா அனுபவம் இல்லாமல் சொல்லுங்க, ஆராய்ச்சி பண்ணி இப்படிலாம் இறைசக்தி வேலை செய்யுன்றதை உணர்ந்து தான் நான் சொல்கிறேன்.
இந்த ஒரு சின்ன சோதனை தான், இதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுதுங்கிற அந்த ஒரு விஷயம்.
உங்களுக்கு பெரிய நல்லது நடக்க போகிறதுக்கு முன்னாடி வர ஒரு சின்ன சோதனை தான் அது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த ஒரு பயத்தை வந்து நீங்க போக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். சார், இப்ப நம்ம வந்து நம்மளோட போன எபிசோட்ஸ்ல வந்து நம்ம பேசும் பொழுது வந்து அந்த ஹைவே ரோட் கான்ட்ராக்ட் அந்த விஷயம் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தாமதமாய் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் உங்களுக்கு மெசேஜே அதை அனுப்பிச்சிருந்தாங்க, நீங்க போட்டிருந்தீங்க, நாங்களுமே பார்த்தோம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஷேர் பண்றாங்க சார்?
அந்த பேட்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடைசி எபிசோட தான் போட்டீங்க. அது போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு பேர் ஃபோன் பண்ணாங்க. அதில் ஒரு நாலு பேர் பெரிய லெவலில் இருக்கிறவங்க, என்ஹெச்சில் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க. நான் அதில் தெளிவாக சொன்னேன், ரோடுன்றப்போ நீங்கள் ஒரு பொருள் உருவாகுதுன்னா ஒரு பொருள் அழிய தான் செய்யும், சரிங்களா? ஒரு களிமண்ணில் ஒரு சிலை உருவாகுதுன்னா இப்போ எப்படி பிள்ளையார் நம்ம வைக்கிறோம்? விநாயகர் சதுர்த்தியோட தத்துவமே என்னென்னா ஆவதும் அழிவதும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி உருவாகிறது நாளைக்கு அழிஞ்சிரும், நாளைக்கு உருவாகிறது நாளைக்கு அழியும், இன்றைக்கி அழியிறது நாளைக்கு உருவாகும். இதுதான் அதோட பெரிய தத்துவமே. நீங்கள் ரோடுன்னு ஒன்று போடுறப்போ மரத்தை வெட்டி தான் ஆகணும். அப்போது மரத்தை வெட்டாமல் ரோடு போடவே முடியாது எங்கேயுமே. ஸோ நீங்கள் நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான். அப்போ என்ன அதுக்கு ஒரு தீர்வுன்னா, எத்தனை மரத்தை வெட்டிலும் அதே மரத்தை வேறு இடத்துல நடுங்க. அப்போ அந்த கர்மா ஈக்குவலாகனு சொன்னதா நிறைய பேர் பயந்துட்டாங்க. அப்போ அதில் ஒரு நாலு பேர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு ரோடு இந்தியா ஃபுல்லாக செய்கிறவங்க அவங்க சொன்னாங்க, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஏழு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்துச்சு, எனக்கு இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் புரியுது, நான் இன்னிலேருந்தே மரம் நட்டுறேன், நான்லாம் பல ஐநூறு ஆயிரம் மரங்கிட்ட வெட்டியிருப்போம் ரோடு போகிறதுக்கு, அதுக்காக நாங்கள் மரம் நட்டுறேன்னாங்க. அப்படியே அதுக்கப்புறம் ஒரு சகோதரி வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, எங்கள் அப்பா வந்து அந்த வேலை செஞ்சார், எங்கள் அக்காவுக்கு ஒம்பது வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்துச்சு, எனக்கு அப்போ தெரியல, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் உணர்ந்தான்ட்டு. எல்லா துறையிலையுமே இருக்குது. அதே மாதிரி இபி ஒர்க் பண்ணுறாங்களே, இபி அது கூட நிறைய பேர் மரம் வெட்டுவாங்க. அவங்க கூட இந்த மரம்னு ஒன்று நீங்கள் வெட்டிட்டு வேரோட எடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப மரம் நடுங்க. அதில் ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார், அப்போ விவசாயத்தை அழிக்க நினைக்கிறாங்களே அதுக்கு என்ன நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த கர்மா கண்டிப்பாக அனுபவிப்பாங்க யாராக இருந்தாலும் சரி. இப்போ நான் இந்த தொடர்புடைய இன்னொரு விஷயத்த ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இந்த அது சொல்லாமல் வேணான்னு தெரியல, அது அப்புறம் பேட்டியில் சொல்கிறேன். ஆனால் இன்னொன்று ஒன்று இதே மாதிரி கர்மா ஒன்று மனிதர்களுக்கு ஒன்று வருது. அது என்னென்னா டைலர் மிஷின். நீங்கள் டைலர் மிஷின் இருக்குல்ல, இப்போ சில பேர் ஆடம்பரத்துக்காக டைலர் மிஷின் வாங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏதோ ஒன்று வேணால் நம்ம போய் தச்சிக்கணும் அப்படின்னு அப்படி வாங்குறப்போ அதை பராமரிக்காமல் விட்டுருவாங்க. நீங்கள் அந்த சக்கரை சுத்தாமல் நிற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும், தீர்வே ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதே மாதிரி டைலர் மிஷின் வாங்கி வச்சுட்டு அது மேலே அழுக்கு துணி போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே தேவையில்லாத பொருள்லாம் வச்சுட்டு இருப்பாங்கல்ல, அது ஒரு மிகப்பெரிய கர்மம். அது இவங்களா இவங்களோட கர்ம வினை தேடி எடுத்து வந்து வச்சுக்கிறது. சில பேருக்கு ரெண்டு விதி செயல்படும். ஒன்று அவன் பிரச்சனையை தேடி போவான், இல்லை எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே போய் உட்காந்துருவான், போயிட்டு நவரவே மாட்டான் அந்த இடத்த விட்டு. அந்த மாதிரி தான் இந்த டைலர் மிஷின் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க வீட்டில் அப்படின்னா ஒன்று அதை பயன்படுத்துங்க, சும்மா போட்டு வைக்காதீங்க. இல்லையா எடுத்துகிட்டு போயிட்டு யாராவது ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு தையல் மிஷின் வேலை தெரிஞ்சவங்க செய்கிறவங்களுக்கு போய் தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த தடைன்னு ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த ஷோக்கு தையல் மிஷின் வாங்கி வீட்டில் வச்சுருக்கீங்களோ யூஸ் பண்ணாமல், அவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகாமல் தடை வந்துக்கிட்டே இருக்கும்.
இது நான் ரிசர்ச் கண்டுபிடிச்சி அது ஒரு கிரகத்தோட தொடர்பு இருக்குது. அது சொன்னால் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து அவங்க பயப்படுவாங்க, வேண்டாம்.
சார், ஒவ்வொரு தடவையுமே வந்து கர்மா ரிசர்ச்ல நீங்க கண்டுபிடிக்கிற விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்து அவங்களுமே என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை நடக்குது, அதுக்கான காரணம் வந்து இதுதான் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லி தெரியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்கங்கும் போது, அதுவும் ibc bakthi வாயிலா அது போகுதுங்கும் பொழுது எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். சார், நிறைவா ibc bakthi பரவசம் வந்திருந்தீங்க. உங்களோட பிஸியான ஷெடியூல்லையுமே வந்து நாங்க கேட்டுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கும் நேரம் ஒதுக்கி வந்திருந்தீங்க. வந்து அந்த நிகழ்ச்சியை ரொம்ப ரசிச்சு பார்த்திருந்தீங்க. அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
பக்தி பரவசத்தில் கலந்துக்கிட்டப்ப நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா, அது யார் உங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. உண்மையில அந்த ஐடியா கொடுத்தாங்கன்னு என் மனமார்ந்த பாராட்டுகள். என்னென்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு முருகர் வேஷம் இறை வேஷம் போட்டு கொண்டு வாங்க நீங்கள் பாருங்க, அது அற்புதமான இது. வந்த எல்லாருமே முருகனாவே காட்சி கொடுத்தாங்க. அது எனக்கு அங்கே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ மக்கள் ஆர்வமாக இருக்காங்களா. அதுக்கு முன்னாடி தான் உங்கள் பேட்டியில் நான் சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? வைகாசி எப்படி கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணர் வேடமிடுறாங்களோ, இன்னும் பாருங்கள் போகிற வர முருகர் யுகத்தில் வைகாசி விசாகப்போ எல்லாருமே முருகர் வேஷம் போடுவாங்க தங்கள் குழந்தைகளுங்கன்ட்டு. அதில் எல்லாருமே போட்டுருந்தது ஒரு பெரிய அற்புதம். அதில் மகாலிங்கம் சான்ஸே இல்லைங்க. அதை வந்து நீங்கள் எப்படா அந்த வீடியோலாம் போடுவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவரோட அந்த அவர் பாடின அந்த அம்மன் பாட்டெல்லாம் ஐயோ இறை சக்தியே அங்கே வந்து இருந்துச்சு.
சீக்கிரம் வந்துரும் சார்.
கருப்பணசாமி பாடலாக இருக்கட்டும், பழனி நீயப்ப பாட்டில் வந்து ஒன்று வரும், நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டுன்ட்டு. அதே மாதிரி ஒரு வரி வரும், உனக்கு ஊர் உண்டு பேர் உண்டு உற்றார் உண்டு உறவு உண்டு எல்லாமே இருக்கும்போது நீ ஏன் போய் தனியாக இருக்க அப்படின்றப்போ, நான் ஒரு காலத்தில் எங்கள் அம்மா கிட்டேயும் இல்லை வந்து ஃபேமிலியில் சண்டை போட்டு போய் தனியாக இருக்கிறப்போ இந்த பாட்டு ஏதோ ஒரு விதத்தில் கேட்குறப்போ என்ன அறியாமல் கண் கலங்கிடுவேன். முருகரே நம்மளுக்கு இந்த பாட்டை பாடி எல்லாமே ஒன்று இருக்கும்போது நீ ஏன் இப்படி தனியாக கஷ்டப்பட்டு இருக்கப்போ ஃபேமிலியோட போன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உணர்வுல தான் வந்து ஔவையார் வந்து பாடியிருப்பாங்க முருகனை பார்த்து. உனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, சொந்தம் இருக்குது, பந்தம் இருக்குது, எல்லாருக்குமே நீ ஏன் இங்கே வந்து தனியாக கஷ்டப்படுற முருகா, வா கைலாயத்துக்கு போவோம். அந்த நீருண்ட மேகங்கள் நின்றாலும் கைலாயம்னா கைலாயம் ஃபுல்லாகவே அவ்வளோ மேகங்கள் இருக்கும், அந்த இடத்துக்கு நீ வா போ, பழைய இடத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த பாட்டை வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக அந்த அம்மா பாடினாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த வரியை வந்து பெரிய அந்த ஸ்க்ரீன்லேயும் பெரிய அந்த இடத்துலையும் கேட்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா அற்புதமாக பாடிருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள்.
நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க இந்த நேர்காணல்ல. கர்மா ரிசர்ச்ல கண்டுபிடிச்ச விஷயங்களா இருக்கட்டும், நிறைய பேருக்கு அந்த ஒரு பயம் இருக்கும், தீபம் ஏற்றும் பொழுது இப்படி எரியுதே, இது என்ன பிரச்சனை வரப்போகுதோ, பிரச்சனை எல்லாம் இல்லை, இனிமேல் உங்களுக்கு வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையுற்ற பல விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க சார். இது கண்டிப்பா வந்து பாக்குற நேயர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையையும் முருக பக்தி சம்பந்தமா முருக பக்திக்கு சாட்சியா பல விஷயங்களை வந்து கண்டிப்பா கொண்டு போய் கடத்தும். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கே. ஸோ ibc தொடர்ந்து அந்த காலையில் வைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. கேமராமேனுக்கும் ரொம்ப நன்றி, ரெண்டு பேருக்குமே உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கம்மா.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.